ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம் சார். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் அதே அட்டமஸ்தானத்தில் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசாங்க ரீதியான வகையில் தேவையில்லாத முடக்கத்தை கொடுக்கும், அல்லது தொழில் ரீதியான வகையில் வந்து தேவையில்லாத ஒரு க சிரமத்தை அல்லது கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன விளைச்சல் அப்படிங்கிற வருமானத்திற்கு கூட பெரிய பெரிய முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த ஆவணி மாதம் முழுவதும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆவணி மாதம் அப்படிங்கிறது முகூர்த்த மாதமாக இருக்கிறது. ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம் சார். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு மகர ராசியை வந்து கணிச்சு பார்க்கும் பொழுது கொஞ்சம் வருமானமும் கொஞ்சம் வெகுமானமும் தேவையில்லாத அவமானமும் கலந்த மாதமாகத்தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு சில காரியங்களில் வந்து கஷ்டப்பட்டாலும் ஒரு சில தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதற்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் அதே அட்டமஸ்தானத்தில் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசாங்க ரீதியான வகையில் தேவையில்லாத முடக்கத்தை கொடுக்கும், அல்லது தொழில் ரீதியான வகையில் வந்து தேவையில்லாத ஒரு க சிரமத்தை அல்லது கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன விளைச்சல் அப்படிங்கிற வருமானத்திற்கு கூட பெரிய பெரிய முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த ஆவணி மாதம் முழுவதும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆவணி மாதம் அப்படிங்கிறது முகூர்த்த மாதமாக இருக்கிறது. ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து அருமையான சுபகாரியங்களை வந்து பெருமையாக செய்யக்கூடிய மாதமாக இருந்தால் கூட உங்களுக்கு சின்ன சின்ன அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காகவோ திருப்திப்படுத்துறதுக்காகவோ பொய்யான விஷயத்தை சொல்ல முடியாது இல்லையா? சாஸ்திர ரீதியான மெய்யான விஷயங்களை சொல்ல வேண்டிய கடமை நம்ம நிகழ்ச்சிக்கு உரிய மிகப்பெரிய அம்சமாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் அட்டமாதிபதி சூரிய பகவான் ஒரு சில விஷயங்களை வந்து கஷ்டமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதே சூரிய பகவானோடு ஞானகாரகன் கேது பகவான் சேர்ந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு வந்து அடக்கமாக, அதாவது எவ்வளவோ ஒரு கர்ஜனையாக வரம் வரக்கூடிய நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி, அதாவது மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது மிக மிக முதன்மையான நன்மைகள். அதாவது வருட கிரகம் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களிலேயே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற அமைப்புக்கு சிறப்புக்கு தகுந்த கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல, அதுவும் குரு பகவானுடைய வீட்டில், அதுவும் கோடீஸ்வர யோகத்தோடு இருக்கிறதுனால எந்த மாதிரியான கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்களை அதிர்ஷ்டங்களாக மாற்றக்கூடிய மாபெரும் வித்தைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஆவணி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு தகுந்த மாதிரி வித்தைக்கு அதிபதி புதன் பகவானும் ஏழாம் இடத்துல கடகராசியில் அமர்ந்து கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த புதன் பகவானுடைய வித்தைகளை எல்லாம் மொத்தமாக பயன்படுத்தி கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் அமையும் அப்படிங்கிறது மகிழ்ச்சி.
Super sir. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த வருடம் முழுவதுமே ஒரு மந்தமான சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் இந்த ஆவணி மாதம் அவங்களுக்கு வந்து மென்மேலும் ஒரு சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கீங்க சார். அவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா இன்னும் வந்து மேன்மை அளிக்கக்கூடியவையா இருக்கும் சார்?
மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி அட்டமாதிபதி கூட ஞானகாரகன் கேது பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் அந்த நஷ்டங்களுக்கு மேலே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சந்திக்கணும் அப்படின்னா இந்த ஞானகாரகன் கேது பகவான் அதே அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். மகர ராசியை பொறுத்தளவுக்கு அஷ்டமஸ்தானத்தில் வந்து அட்டமாதிபதி சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று, அதே அட்டமஸ்தானத்தில் ஞானகரகான் கேது பகவானும் சேர்ந்திருந்து, அதே சமயம் ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கிறதுனால பொதுவாகவே இந்த மாதத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன இன்னல்களை மின்னல் போல களைந்தெடுத்து அதற்கு மேலே கர்ஜனையாக ஒரு கௌரவமாக வளம் வரணும் அப்படின்னா கல்யாணமாகாத தெய்வம் இருக்கும் இல்லையா, பிள்ளையார் வழிபாடு சம்மந்தப்பட்ட வழிபாடுகளை வச்சுக்கலாம், அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சுக்கலாம். இதுவே மகர ராசியை சேர்ந்த பெண்கள் வந்து காவல் தெய்வத்தை, எல்லை தெய்வம் என்று சொல்லக்கூடிய காவல் தெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான காவல் தெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடுமையான கஷ்டங்களை கடந்து பெருமையான வாழ்க்கையை அருமையாக வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆவணி மாதம் அமையும்.
Super sir. மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு வந்து காவல் தெய்வத்தை வழிபட்டால் ரொம்பவே நன்மை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.